Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான உப்புமா ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். இது காலையில் டிஃபனாகவும் யூஸ் பண்ணலாம், நைட்டு டின்னருக்கும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஆனால் உப்புமாவை பார்த்தா யாருக்குமே பிடிக்கிறது இல்லைங்க. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இந்த உப்புமாவை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு, ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. இந்த ரவையை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கருகாமல் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட ரவை வறுபட்டுடுச்சு. ஒரு கப் ரவைக்கு நான் வந்து 3.5 கப்பு தண்ணி சேர்க்க போகிறேங்க. 3.5 கப்பு தண்ணி எடுத்து ஒரு பக்கம் ஸ்டவ்வில் ஒரு நல்லா சூடு பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் இது போல் காய்ச்சி வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கடுத்து நம்ம தாளிப்பு வச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கடுத்து ஒரு பச்சை மிளகாய் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துருக்கேங்க. அதுக்கடுத்து ஒரு அஞ்சு வெங்காயம் வந்து எடுத்து நான் இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இந்த உப்புமாக்கு வந்து வெங்காயம் நிறைய சேர்த்தா தான் ருசியாக இருக்கும். அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்து நல்லா மிக்சியில் ஜாரில் போட்டு இது போல் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலையை பொடிச்சு சேர்க்குறதால ரொம்ப மணமாக ரொம்ப நல்லாயிருக்கும். உப்புமாக்கு எப்போவுமே நிறைய வெங்காயம் சேர்த்து செய்கிறதால ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் வறுபட்டுடுச்சு. இது போல் கிளாஸ் பதத்துக்கு வறுபட்டால் போதும். இப்போ வந்து ஏற்கனவே நம்ம காய்ச்சி வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்து கொஞ்ச நேரத்துலையே இது வந்து கொதிக்க ஆரம்பிச்சிரும். சுடு தண்ணி சேர்த்ததால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் ஒரு காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கேங்க தாளிப்பில். இப்போ பாருங்கள், மூடி போட்டு வச்சிடலாம். தண்ணி சேர்த்து மூடி போட்டுடலாம். இந்த வெங்காயம் வதங்கும் போது லைட்டாக உப்பும் சேர்த்துருந்தேன் நான் கொஞ்சமாக. இப்போ பாருங்கள், நமக்கு தண்ணி கொதிச்சிடுச்சு நல்லா. இப்போது ரவையை சேர்த்துக்கலாம். ரவை வந்து இது போல் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் கிளறிக்கிட்டே சேர்க்கணுங்க. இது போல் சேர்க்குறதால நமக்கு வந்து கட்டி தட்டாது, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்து கொதித்து வருது பாருங்கள். ரவை ஒரு கப்பு ரவைக்கு 3.5 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துருக்கேன் நான் வந்து. அப்போவே வெங்காயம் வதக்கும் போதும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், இப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம உப்புமா வந்து பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. அந்த டெக்ஸ்சர் பாருங்கள் இப்படியே இருக்குது. நீங்கள் வந்து 4 மணி நேரம் கழித்து பார்த்தாலும் இந்த உப்புமா வந்து இதே டெக்ஸ்சரில் ரொம்பவே நல்லாயிருக்கும். தண்ணி வந்து நிறைய சேர்க்கறதால உப்புமா வந்து தள தளன்னு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு நம்ம வந்து கிளறி மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்குறோம். சூப்பராக உப்புமா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ கைப்பிடி அளவுக்கு தாராளமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் சேர்த்து இது பாருங்கள், இது போல் நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த நேரத்தில் நீங்கள் நெய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்குங்க. நமக்கு வீட்டில் நெய் தீர்ந்ததால் நெய் சேர்க்கலை. நெய் சேர்த்து நீங்கள் உப்புமா செஞ்சு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். இப்போ நம்ம கொத்தமல்லி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்து கிளறிட்டு அப்படியே சிம்மில் விட்டுடலாம். இந்த கொத்தமல்லி நல்லா வந்து வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு உப்புமா ரெடிங்க. பார்த்திங்களா, உப்புமா எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ வந்து லாஸ்ட்டில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாதி எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கேங்க. இந்த பாதி எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு இந்த உப்புமாவில் பிழிஞ்சிடலாங்க. இந்த உப்புமாவுக்கு எலுமிச்சம்பழம் சேர்க்குறதால ரொம்ப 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 சுவையாக இருக்குங்க. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எலுமிச்சம்பழம் சாறை சேர்த்துட்டு கிளறி கொடுத்துடலாம். கிளறி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சூப்பரான உப்புமா ரெடிங்க. ரொம்ப ஹெல்த்தியான உப்புமா. நம்ம சேர்த்து தாளிப்பு சேர்த்தோம் இல்லையா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், நம்ம அதுக்கடுத்து வந்து கருவேப்பிலையும் நம்ம வந்து பொடிச்சு சேர்த்துருக்கோம், கொத்தமல்லி சேர்த்துருக்கோம், அதிகமாக வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கோம். நம்ம உப்புமா வந்து வேறு லெவலாக இருக்கும். ஒவ்வொரு பைட் சாப்பிடும்போதும் அவ்வளோ ருசியாக இருக்கும். இனிமேல் உப்புமாவை பார்த்து தெரிச்சு ஓடுறவங்களுக்கு இது போல் ஒரு முறை உப்புமா செஞ்சு கொடுங்க. டெய்லியும் உப்புமா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஹெல்தி வீடியோஸ் இருக்குது. தீபாவளி பலகாரங்களெல்லாம் நான் போட்டுட்ருக்கேன், அதையும் பாருங்கள். உப்புமா ரெடிங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாய்ங்க.